அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. ஆன்மநேய சான்றோர் பெருமக்களே, சுத்த சன்மார்க்க மெய்யன்பர்களே, வள்ளலார்தாசன் வணங்கி மகிழ்கின்றேன். இப்பொழுது அந்த சென்ற பதிவில் திருச்சிற்றம்பலம் என்று முதல் திருமுறையிலிருந்து நான்காம் திருமுறை வரை குறிப்பிட்டிருந்தார்கள். ஐந்தாம் திருமுறையில் சிவசண்முக சிவஞான தேசிக திருவடிகளே சரணம், திருவடி வாழ்க என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள் என்று கூறினோம். இப்போ ஆறாம் திருமுறையில் மறுமுறை திருச்சிற்றம்பலம் வந்தது என்றும் சொன்னோம். ஆக இந்த முதல்ல திருச்சிற்றம்பலம் அந்த தில்லையம்பலவாணனை பற்றி சொன்னது. பின்னாலே உள்ள திருச்சிற்றம்பலம் என்பது சிற்றம்பலம் என்பது ஒவ்வொரு உயிரும், அதனால் ஒவ்வொரு உயிரையும் ஏற்றி துதிப்பதற்குத்தான் அவ்வாறு ஆறாம் திருமுறையிலேயே குறிப்பிட்டிருக்கிறார்கள் என்றும் பதிவிட்டிருந்தோம். இந்த வகையிலேயே இப்போ அருட்பா நமக்கு கிடைத்த வரலாறை, அந்த திருமுறை தொகுத்த முறையை பற்றி கொஞ்சம் சிந்திச்சிட்டோம்னா தொடர்பாக இருக்கும் என்பதற்காக இதை கொடுக்கின்றேன். இந்த அருட்பா என்பது அருள்பா, அது அருட்பா. இந்த அருள் தான் எல்லாவற்றையும் தர வல்லது, எல்லாவற்றையும் உள்ளடக்கியது. அப்படி அருள் பெற்ற நிலையிலே பாடியதினாலே அது அருட்பா. அதனால் வள்ளலாரின் பாடல்கள் அத்தனையும் அருட்பாக்கள். இது மெஞ்ஞானம். இந்த விஞ்ஞானம் இதில் நிறைய இருக்குதுன்னு சில பதிவுகளை எல்லாம் விடுகிற இடுகிறார்கள், பார்க்கிறோம். கண்டுபிடித்த மிக சமீபத்திலே கண்டுபிடித்த பதிப்பு கண்டுபிடிப்புகள்லாம் விட நிறைய புதிய கண்டுபிடிப்புகளை எல்லாம் அப்பையே ஐயா பார்த்துருக்காங்க, சொல்கிறாங்க என்று பதிவிட்டிருக்கிறார்கள். உண்மைதான். ஏன்னா இந்த விஞ்ஞானம் என்பது அறிவினுடைய விளக்கம், விரிவு. அது எந்த அறிவுன்னா மனோ அறிவு. ஜீ இந்த புலனறிவு கடந்து மனோ அறிவினுடைய உச்சம், அதான் விஞ்ஞானம். அந்த யூகித்தலினாலே ஒன்றொன்றாக மேலே ஆராய்ந்து ஆராய்ந்து விஞ்ஞானம் சொல்லும்.
இந்த மெஞ்ஞானம் எல்லாவற்றையும் உள்ளடக்கிய பூரணம். அது இப்போ கண்டுபிடிக்கிறதும் சரி, இனிமேல் எப்போ கண்டுபிடிக்க கண்டுபிடிக்க போகிறதும் சரி, எல்லாமே இந்த மெஞ்ஞானத்துக்குள்ளே அடக்கம். இங்கே இல்லாதது கண்டுபிடிக்க போகிறதும் இல்லை, இல்லாததும் இல்லை. ஆகையினாலே ஐயாவினுடைய அந்த விஞ்ஞானம் என்று வியக்கு விய வியந்து பார்க்கிறோமே, அது எட்ட முடியாத வியப்பு. அத்தனை விஞ்ஞானிகளையும் விஞ்ஞானத்தையும் இந்த அண்டகோளங்களை பற்றியும் சரி, இந்த பிண்ட நிலையை பற்றியும் சரி, அவ்வளவு தெளிவாக விஞ்ஞானம் கடந்து பேசுகிறார். அப்படிப்பட்ட பாடல்கள் அப்படி அப்படியே எழுதி எழுதி போட்டாங்க. அங்கங்கே கடந்தது தனித்தனியாக. அவைகளை அவரோடு இருந்த அன்பர்கள் பார்த்து கேட்டு ரசித்ததிலே அவர்கள் விஞ்ஞானத்தை ரசிக்கவில்லை என்றாலும் அந்த விஞ்ஞானத்தை மிகவும் ரசித்தார். இந்த பாடல்களெல்லாம் சமுதாயத்துக்கு கிடைக்கணுமே, இது கிடைக்காம போயிடக்கூடாதே, இதை எப்படியாவது அச்சேற்ற வேண்டும், பதிப்பிக்க வேண்டும் என்று விரும்பினார்கள். ஆனால் ஐயா அப்படி எழுதலை, அதை சும்மா தன்னுடைய அனுபவத்தை எழுதி பார்த்து அப்படியே விட்டார், அங்கே போட்டார். அப்படி கேட்ட பொழுது அதை பதிப்பிக்க ஐயா சம்மதிக்கவில்லை. திருவருட்பிரகாச வள்ளலார் அவர்கள் சம்மதிக்கவில்லை. மிகவும் வற்புறுத்தினார்கள், சம்மதிக்கலை. அப்புறம் ஐயா வழியிலேயே போய் அவர் உயிர்கள் பசித்து வாடுவதை கண்டு வாடுபவர். அதனால் நான் கொடுக்கலைன்னா உண்ணாவிரதம் இருக்கிறையா அப்படின்னு சொல்லி உண்ணா நோன்பு இருப்பதாக அவருக்கு கடிதம் மூலம் எழுதி அனுப்பினார்கள். நீங்கள் ஒப்புதல் தர வேண்டும், இல்லை என்றால் நாங்கள் உண்ணா நோன்பு இருக்கிறோம் என்று. அதை கண்டு இறங்கிய ஐயா அவர்கள், சரி பதிப்பித்துக் கொள்ளுங்கள், எல்லாவற்றையும் திரட்டி தருகிறேன் என்று அங்கங்கே கிடைத்ததெல்லாம் திரட்டி கொடுத்தாங்க. அவைகளையெல்லாம் சேர்த்து மெய்யன்பர்கள் ஒன்று சேர சேர்த்தார்கள். அடுத்த நிலையை அடுத்த பதிவில் கொடுக்குறேன்.